சவுத் பீட்டின் அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம்
Felix, வணக்கம்.
ஒரு 2-3 நாட்களாக பாஜகவை சேர்ந்த டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை அமித்ஷா மேடையிலேயே வைத்து மிரட்டுகிற தொனியில் பேசினார் அப்படின்றது பரபரப்பா பேசப்படுகிறது. டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் ட்விட்டர்ல ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தாங்க. கட்சி பணிகளை இன்னும் தீவிரமாக செய்ய சொன்னார் அமித்ஷா, மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா மேடையிலேயே அவர் ஏன் இவ்வளவு ஆவேசமா பேசினாரு, அப்படி என்ன பேசியிருப்பாங்க? ஒருவேளை தமிழிசை சவுந்தரராஜன் அதிமுகவோட கூட்டணி வைத்திருந்தால் நாங்கள் வென்றிருக்கலாம் அப்படின்னு பேசினாங்களா? அது ஒரு காரணமா இருக்குமா? இல்ல அண்ணாமலை கூட ஒரு மோதல் போக்கா அப்படின்னு பல விஷயங்கள் விவாதிக்கப்படுது. எப்படி சார் பாக்குறீங்க?
தமிழ்நாட்டு அரசியல்ல இப்ப பரபரப்பா இருக்கிற விஷயம் நீங்க சொல்ற தமிழிசை அமித்ஷா அந்த கான்ட்ரவர்சி ஒண்ணு, தமிழக பாரதிய ஜனதாவுக்குள்ள நடந்துகிட்டு இருக்கிற உட்கட்சி மோதல்கள் ரெண்டு. இந்த நேரத்துல முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 200 தொகுதி இலக்கு என்று நிர்ணயித்திருப்பது. நீங்க மூணையும் ஒன்னா தான் பார்க்க முடியும். என்ன காரணம் அப்படின்னா, திமுக 40க்கு 40 ஜெயித்தது. திமுக கூட்டணிக்கு 45-46% வாக்கு வந்து பதிவாயிருக்கு. அதெல்லாம் யாரும் மறுக்க முடியாது. விருதுநகர் மாதிரியான ஒரு சில தொகுதிகளில், தருமபுரி, விருதுநகர்ல ரொம்ப வெற்றி வித்தியாசம் குறைவாக இருந்தது. என்றாலும் சட்டமன்ற தொகுதியாக நம்ம பார்க்கும்போது 200க்கு மேல இயல்பாக வருது. அப்ப 200க்கு மேல தமிழ்நாட்டுல சாத்தியமா என்றால் திமுகவுக்கு எதிர்ப்பு வாக்கு வங்கிகள் பிளவுபடும் போது 100% சாத்தியம். இப்பவே இந்த தேர்தலே திமுகவுக்கு எதிர்ப்பு வாக்கு வங்கிகள், அதாவது 45 திமுக கூட்டணி வைத்தீங்கன்னா 55% மீதி ஒன்னா குவியலை ஒரு இடத்துல பல முனைகளாக பிளவுபடுது. இப்ப விஜய் போன்றவர்கள்லாம் உள்ள களத்துக்குள்ள வரும்போது இன்னும் பிளவுபடும். அப்போ கூட்டணி அரசியல் என்பது தமிழ்நாட்டுல வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு விஷயம். கூட்டணி அரசியல் என்ன பிரச்சனை அப்படின்னா, மாநில கட்சிக்கு அதிக இடம் இருக்கணும். 1980ல வந்து கலைஞர், இந்திரா காந்தி ஆளுக்கு பாதின்னு பிரிச்சுக்கிட்டாங்க. 117 117 இந்திரா காந்தியோட அழுத்தம். இப்ப எம்பி சுப்பிரமணியம் வந்து தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் தலைவர், அவர் ரொம்ப அழுத்தம் கொடுத்தாரு. கடைசியில் அது பிரயோஜனப்படலை. இத்தனைக்கும் ஒரு 2 மாசம் முன்னாடி, 3 மாசத்துக்கு முன்னாடி மக்களவை தேர்தலில் அதிமுக தோற்று போயிருந்தது. ஆனா இந்த மாதிரியான ஒரு காம்பினேஷன் வரும்போது ஜனங்க வந்து அதை விரும்பல, கூட்டணி அரசையுமே விரும்பல. மீண்டும் எம்ஜிஆரே ஒரு 3 மாசத்துல வந்து மீண்டும் அவர் வந்து ஆட்சியை பிடித்தார். இது பழைய வரலாறு. இதை நீங்க வரிசையா தொடர்புபடுத்தி பார்த்தீங்கன்னாலே நமக்கு வந்து தமிழ்நாடு பொலிட்டிக்கல் சினோரியா என்னன்னு புரியும். இந்த மாதிரியான ஒரு சூழல்ல அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, திராவிட மனப்பான்மை வந்து பாரதிய ஜனதாவில தலை தூக்கி இருக்கிறது. அது திராவிட மனப்பான்மை யாரெல்லாம் சொல்றாரு, யாரையெல்லாம் சுட்டி காட்டுறாருன்னா தமிழிசை போன்றவர்களை.
பியூஷ் கோயல் வந்து அறிக்கை கேட்கிறாரு. யார்கிட்ட கேட்கிறாருன்னா பொன்னார்ட்டையும் வானதிக்கிட்டையும். பொன்னாரும் வானதியும் அண்ணாமலைக்கு எதிருங்கிறது அனைவருக்குமே தெரியும். அப்ப பியூஷ் கோயல் பியூஷ் கோயல் வாங்குகிற அறிக்கை என்னவாக இருக்குங்கிறது இப்பவுமே நமக்கு அது யூகிக்க முடியுது.
ம்.
ஆனா அமித்ஷா வந்து முதலில் இருந்தே அண்ணாமலைக்கு ஆதரவா இருக்கிறார்.
ம்.
என்னன்னா அந்த உள்துறை ஐபிஎஸ் அதுல ஏற்படுற பழக்க வழக்கங்கள், சந்தோஷ், நம்ம அண்ணாமலையோட ஞானகுரு சந்தோஷ், அவருக்கும் அமித்ஷாவுக்கும் இடையிலான தொடர்பு. ஆனா மோடி, தமிழிசையோட டெல்லி தொடர்புகள், இது வந்து வேற ரகம். அப்போ நேஷனல் லெவல்லே வந்து ஒரு ஸ்பிரிட் இருக்கு பிஜேபிக்குள்ள.
ம்.
அது வந்து தெளிவாகவே தெரியுது. மகாராஷ்டிரா பிஜேபி வேற ஒண்ணு சொல்லுது. இன்னைக்கு பீகார் பிஜேபியோட தலைவர்கள் வந்து பிஜேபி ஓட் டிரான்ஸ்ஃபர் பண்ணவே இல்லை. ஒரு தலித் தலைவர் எம்பி கேண்டிடேட், பிஜேபி கேண்டிடேட், அவர் வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, பிஜேபியோட பிற தலைவர்கள் அவங்க ஓட்டு வங்கி, அது குஷ்வாஹா கம்யூனிட்டி, அது அந்த கம்யூனிட்டி தான் ஜெயிச்சிருக்கணும். ஏன்னா அது வந்து பிஜேபி ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்தது, எப்போதுமே என்டிஏ ஆதரவு. காங்கிரஸ் கட்சிக்கு அதே கம்யூனிட்டியை சேர்ந்த ஒருத்தரை வேட்பாளராக நிறுத்தது. பிஜேபியோட அதிகாரப்பூர்வ வேட்பாளர் தோத்து போறாரு. காரணம் வந்து ஓட் டிரான்ஸ்பர் நடக்கல. பிஜேபிக்குள்ள வந்து மிகப்பெரிய, பீகார் பிஜேபிக்குள்ள மிகப்பெரிய பிரச்சனை இருந்துச்சு. அப்போ தேசிய அளவிலேயே பிஜேபிக்குள்ள பிரச்சனை இருக்கு, தமிழ்நாடுன்னு இல்லை, தேசிய அளவுல பிரச்சனை இருக்கு.
ம்.
மகாராஷ்டிரா பிஜேபி கூட்டணி அரசு நீட்டு தேர்வை வந்து அவங்க எதிர்த்து வழக்கு தொடர்றாங்க.
ம். ம்.
ஆர்கனைசர் பத்திரிகை, RSS பத்திரிகை பிஜேபியை கண்டிக்குது. மோகன்ஜி பாகவத் மறைமுகமா பேரை சொல்லலை, ஆனா வந்து இந்த தனி மனித முனைப்பெல்லாம் சரியா வராது. இன்னைக்கு கூட முரசொலியில் அதை வச்சு தலையம் எழுதியிருக்காங்க. தனி மனித முனைப்புன்னு அவர் சொல்றது அரசியல் அகங்காரங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு. அது எல்லாமே மோடியை குறிப்பது அது நல்லாவே தெள்ள தெளிவா தெரியுது. சில தலைவர்கள் வந்து இல்ல RSS எங்களுக்கு தாய் ஸ்தாபனம், அவங்களுக்கு கண்டிக்கிறதுக்கு உரிமை இருக்குன்னு மழுப்பலாக பேசினாலும் RSS கடைசி நேரத்துல வேலை பார்க்கலங்கிறது அனைவருக்குமே தெரியும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஸ்டேஜ்ல RSS என்ன சொல்லுச்சுன்னா, ஓட்டு போடுறது தாங்க எங்க வேலை, ஓட்டு வாங்கி கொடுக்கறது எங்க வேலை இல்லைன்னு சொல்லுச்சு. நட்டா வந்து என்ன சொன்னாருன்னா, RSS தாண்டி நாங்க வளர்ந்துட்டோம்னு சொன்னாரு. இப்படி தாய் ஸ்தாபனமான RSSல தொடங்கி தேசிய பிஜேபி வரைக்கும் பல மாநிலங்களில் பிஜேபி, தமிழ்நாடு பிஜேபி எல்லா இடத்துலயுமே ஸ்பிரிட் இருக்கு. தமிழ்நாட்டுல நமக்கு வந்து அது அமித்ஷா மேடையில பேசின அந்த வீடியோ மூலமாக இன்னும் கொஞ்சம் வைரல் ஆயிருக்கு.
ம்.
மற்றபடி இப்போதைக்கு வந்து பிஜேபி பிரச்சனை தீர்றதுக்கு வழி இல்லை.
தமிழிசை சவுந்தரராஜன் ஆரம்ப கட்டத்துல இருந்தே அவங்க RSS இயக்கத்தின் மேல ஏற்பட்ட அந்த ஈர்ப்பு, அதன் காரணமாக பாஜக இணைகிறாங்க.
இல்ல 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 தமிழிசை தான் RSSல இருந்து வராத முதல் மாநில தலைவர். பிஜேபியோட எனக்கு 2009ல இருந்து நல்ல பரிச்சயம் இருக்கு.
இல்ல, அவங்க பேட்டிகள்ல RSS ஓட சர்வீஸை பார்த்து நான் வியந்திருக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
அது பிரயோஜனம் இல்லை. அதாவது RSS நீங்க எப்ப சொல்லுவீங்கன்னா, அவங்களுக்கு பல நிலை பயிற்சி இருக்கு, 5 கட்டமோ 6 கட்டமோ. இப்ப இலகணேசன்னா எல்லா நிலை பயிற்சிகளையும் முடித்தவர். இப்ப ஹெச் ராஜா எல்லா நிலை பயிற்சிகளையும் முடித்தவர். அவங்க தான் வந்து RSS ஓட சித்தாந்தவாதிகள். RSS யார் வேணாலும் வியக்கலாம். இப்போ உதாரணமா மழை வெள்ள பாதிப்பு, பெரிய அளவுக்கு RSS இயக்கம் எல்லா மாநிலங்களையுமே வேலை பார்த்திருக்கு. அப்போ எல்லாரும் அதை பாராட்டி இருப்பாங்க. சரி, RSS ஓட சித்தாந்தங்கள்ல இந்துத்துவ சித்தாந்தம் போக பல சேவை சித்தாந்தங்கள் இருக்கு. அவங்க சேவா பாரதி அமைப்பு இருக்கு. RSS 100 வருஷம் ஓல்டு, பழமையான ஆர்கனைசேஷன். பிஜேபி 1980ல தாங்க வந்துச்சு. இன்னைய தேதிக்கு பிஜேபி
அது அவங்க மருத்துவரா இருக்கும் போது இந்த ரத்த தானம் கொடுக்கறது அதெல்லாம் பார்த்து.
அது பாயிண்டே இல்லை. RSS அப்படின்னா நீங்க RSSல பல நிலை பயிற்சி அடைஞ்சிருக்கணும். யார் வேணாலும் நீங்க சுயம் சேவகன்னு சொல்லிக்கலாம். ஒரே ஒரு ஷாக்கா அட்டன் பண்ணா கூட, ஏன்னா அதுக்கு மெம்பர்ஷிப் கிடையாது. சரி, மற்ற இயக்கங்கள் மாதிரி RSSக்கு உறுப்பினர் சேர்க்கையோ உறுப்பினர் அட்டையோ கிடையாது. முதல் பிரச்சனை எப்பங்க வந்துச்சு? 1977 ஜனதா கூட்டணி. அப்போ வந்து RSS ஓட பொலிட்டிக்கல் விங்குங்கிறது எதுன்னா பாரதிய ஜனசங்கம், இன்றைய பாரதிய ஜனதாவோட மூத்த ஸ்தாபனம், அதை முன்னோடி. பாரதிய ஜனசங்கம் வந்து RSSலயும் உறுப்பினரா இருக்காங்க, ஜனதா கட்சியிலையும் இருக்கு. இரட்டை உறுப்பினர் எப்படி சாத்தியங்கிற ஒரு பிரச்சனை 78ல வரும்போது RSS எங்க தாய் ஸ்தாபனம், உறுப்பினர்லாம் பேசக்கூடாது, எங்களுக்கு அதோட அட்டாச்மெண்ட் இருக்கு, அப்படியெல்லாம் நாங்க விலகி இருக்க முடியாதுன்னு மூத்த தலைவர்கள் அத்வானி, வாஜ்பாய் எல்லாம் சொன்னாங்க. அதுலதான் அந்த ஜனதா ஆட்சியே வந்து கவிழ்ந்தது. மொரார்ஜி தேசாய் பிரதமர் பதவியே வந்து இழக்க நேரிட்டது. RSS BJP ரெண்டுக்கு இடையிலான பிணைப்பு வேற மாதிரியானது. தமிழிசை RSS கிடையாது, அண்ணாமலை RSS சுத்தமா கிடையாது. அவரு தமிழிசையாவது ஏதாவது ஒரு 4 மெடிக்கல் ப்ரோக்ராம்லயாவது அட்டன் பண்ணிருப்பாங்க. அண்ணாமலை என்ன அட்டன் பண்ணிருக்க போறாரு? அவர் IPS ப்ரோக்ராம்ல என்ன அட்டன் பண்ணிருப்பாரு? இது வரைக்குமே வந்து தமிழிசை காலம் வரைக்கும் RSS காரங்க தான் மாநில தலைவர் ஆக முடியும். தமிழிசை காலத்துலதான் அந்த விதியை தளர்த்தினாங்க. எனவே RSS இயக்கம் வந்து கண்டிக்கும் போது அது எல்லாரையும் கண்டிக்குது, மாநில பிஜேபி சேர்த்து தான் கண்டிக்குது. தமிழ்நாடுன்னு ஸ்பெசிபிக்கா சொல்லல, அவ்வளவுதான். அமித்ஷா வந்து தமிழிசையை கூப்பிட்டு சொல்லும் போது அவர் அண்ணாமலை ஏன் ஆளு பாத்துக்க அப்படிங்கிற மிரட்டல துணி நல்லாவே தெரிஞ்சுது.
இல்ல, அதான் இப்ப அவங்க மாநில தலைவரா இருக்கும்போது பல விமர்சனங்களை சந்திச்சிருக்கிறாங்க, பல நெருக்கடிகளை சந்திச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் கடந்து அதுக்கப்புறம் பல தேர்தலில் போட்டிட்டு இருக்கிறாங்க. தோல்வி சந்தித்த பிறகும் மீண்டும் போட்டிட்டு இருக்கிறாங்க. கவர்னர் பதவி கொடுத்த போதும் அதை வந்து தேர்தல் நேரத்துல அதை ராஜினாமா பண்ணிட்டு திரும்பி தேர்தல் களத்துக்கு வந்து சந்திக்கிறாங்க. இப்படி இருக்கிற ஒரு தமிழிசை சவுந்தரராஜன் மேடையிலேயே வச்சு அமித்ஷா அப்படி பேசுவதற்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க சார்?
மேடையில் வச்சு அமித்ஷா பேசுனது அது ஒரு நாகரிகம் இல்லைங்க, அதுல ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. அதெல்லாம் உள்ளரங்கத்துல அவங்க பேச வேண்டிய விஷயம்.
ஆனா தமிழிசை அவர்கள் எனக்கு அவங்க ரொம்ப காலமா தெரியும். இன்னும் சொல்லப்போனா அவங்களோட திருமணம்லாம் நாங்க அட்டன் பண்ணவங்க. அதாவது எம்ஜிஆர் கலைஞர் இணைப்பு, யாரு, நவீன் பட்நாயக்கோட தந்தையார், அவர் வந்து இங்க சென்னைக்கு வந்து உருக்குத்துறை மந்திரி.
ம். ம்.
அப்போ இந்திராவுக்கு எதிராக வந்து ரெண்டு பேரும் இணையணும் அப்படின்னு சொல்லி அதுக்கான முயற்சியெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது தமிழிசை சவுந்தரராஜன் திருமணம் நடக்கு.
ம்.
ரெண்டு பேரும் ரெண்டு தலைவர்களும் கலைஞர் எம்ஜிஆர் அட்டன் பண்றாங்க.
ம்.
அந்த காலகட்டத்தில இருந்து அவங்களுக்கு தெரியும். அவங்களோட கணவர் டாக்டர் சவுந்தரராஜன், அவரு ஒரு மிகப்பெரிய மருத்துவர், அவரையும் எனக்கு நல்லா தெரியும். ஆனா தமிழிசையோட அரசியல் முயற்சிகள்ங்கிறது வேற, அவங்களோட தனிப்பட்ட குணாதிசயங்கிறது வேற. தனிப்பட்ட முறையில் நல்லவங்களா இருப்பாங்க. ஏன்னா அவங்க தந்தையார் குமரி அனந்தன், அவரு மிகப்பெரிய பேச்சாளர்கள், தமிழ் பேச்சாளர்கள் ஒருத்தர். அது வேற விஷயம். அப்ப தந்தையார் வந்து காங்கிரஸ் கட்சியில் தானே இருக்காரு, இவங்க ஏன் பிஜேபியில இருக்காங்க? அரசியல் பார்வை வேறங்க.
ம்.
ஆனா தமிழிசை அவர்கள் 5 வருடம் தமிழ்நாடு பிஜேபிக்கு தலைவராக இருந்தாங்க. 3 வருஷம் தான் டென்யூர், 2 வருஷம் எக்ஸ்டெண்ட் ஆச்சு. கிட்டத்தட்ட 5 வருடம் அவங்க இருந்தாங்க. அந்த 5 வருடத்துல தேர்தல், அந்த தேர்தலில் என்ன பெரிய அளவுக்கு வெற்றி கிடைச்சது அப்படின்னா ஒரு வெற்றி கிடைக்கலங்கிறதான உண்மை. சரி, 2014 தேர்தலில் பிஜேபி 9 இடத்துல போட்டி போடுச்சு, கிட்டத்தட்ட 6% ஓட்டு வாங்குச்சு.
ம்.
ஆனா பிஜேபி மட்டும் தனியா ஒரு சீட்டு நாகர்கோவில் பொன்னார், கூட்டணியில் இருந்த பாமக ஒரு சீட்டு தருமபுரி டாக்டர் அன்புமணி. அப்ப 2 சீட்டு வெற்றிக்கு சமம் அது. ஆனா இன்னைய தேதிக்கு பிஜேபியோட ஓட்டு வங்கி 2014 அளவுக்கு தான் இருக்கு, ஒன்றும் பெருசா வளரல, எந்த சீட்டும் ஜெயிக்கல. அப்போ தமிழிசை காலத்துல இருந்து முருகன் காலத்துல இருந்து அண்ணாமலை காலம் வரைக்கும் பிஜேபி பழைய மாதிரி தான் இருக்கு.
ம்.
அப்ப உண்மையிலே இவங்க எதை பத்தி கவலைப்படணும் அப்படின்னா, தமிழ்நாட்டு அரசியல் என்ன, அந்த அரசியலுக்கு ஏற்றவாறு தங்க அரசியல் எப்படி அமைக்கப்பட வேண்டும். நீங்க திராவிட மனப்பான்மையோடு இருக்கிறவங்களாம் பிஜேபிக்கு வேண்டாம் அப்படின்னு அண்ணாமலை சொல்வாரே ஆனால் இன்னும் பரிதாபமான தோல்வி நோக்கி போவாங்க. திராவிட மனப்பான்மை இல்லைங்க, சமூக நீதி திராவிட மனப்பான்மை, பெண்களுக்கான முன்னேற்றம் திராவிட மனப்பான்மை, பெண் கல்வி திராவிட மனப்பான்மை, கைம்பெண் திருமணம் திராவிட மனப்பான்மை. திராவிட மனப்பான்மையில தான் இந்த அளவுக்கு நம்ம முன்னேறியே இருக்கிறோம். அது மனப்பான்மை இல்லை, அது ஐடியாலஜி. அப்ப திராவிட மனப்பான்மைன்னு அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, அண்ணாமலையே வந்து என்ன ரிசர்வேஷன்ல வந்து அவர் ஆயிருப்பாரு, எப்படி படிச்சிருப்பாரு? சரி, திராவிட ஐடியாலஜி இல்லாம அண்ணாமலைக்கும் தமிழிசைக்குமே வாழ்வு கிடையாது. இந்த தமிழிசை எப்படி மருத்துவக் கல்லூரியில் அட்மிஷன் வாங்கினாங்கிற கேள்வி வரும்ல. திராவிட மனப்பான்மைங்கிறது ஐடியாலஜி, அதுனா பிஜேபி புரிஞ்சுக்கல, தமிழிசை கூட புரிஞ்சுக்கலங்கிறது தான் என்னோட கருத்து. அமித்ஷாக்கு சுத்தமா அதை பத்தி தெரியறதுக்கு வழியே இல்லை. அப்ப இது எதை காட்டுது அப்படின்னா, தமிழ்நாடு பிஜேபி இன்னும் மிகப்பெரிய பிளவை நோக்கி போகிறது. இன்னும் மு.க. ஸ்டாலின் வந்து 200 சீட்டுங்கிற அந்த இலக்கை நிர்ணயிக்கும் போது இன்னமும் வந்து அரசியல் ரீதியாக பின்னடைவை தான் பாரதிய ஜனதா சந்திக்கும். அது தமிழிசையா இருந்தாலும் சரி, அண்ணாமலையா இருந்தாலும் சரி.
நிர்மலா சீதாராமன் மீண்டும் அமைச்சராயிருக்கிறாங்க. அவங்க தேர்தல் களத்துக்கு வராத ஒருத்தர். அவங்கள வேற மாதிரி டீல் பண்றாங்க, தமிழிசை சவுந்தரராஜன் வேற மாதிரி டீல் பண்றாங்கன்ற அந்த சமூக ரீதியான அந்த விவாதத்தை எப்படி பாக்குறீங்க?
அது மேட்டுக்குடி சித்தர் தாங்க. நிர்மலா சீதாராமன் என்ன கம்யூனிட்டியை சேர்ந்தவர்கள்ங்கிறது உங்களுக்கே தெரியும். அவங்க என்ன சொன்னாங்க, தேர்தல் நிற்கிறதுக்கே என்கிட்ட பணம் கிடையாதுனாங்க. பிஜேபி எவ்வளவோ இங்க அடிபொம்பை வச்சு பணத்தை இறச்சி விட்டாங்க தமிழ்நாட்டுக்குள்ள. எத்தனை கோடி ரூபா வந்துச்சுங்க? அந்த நயினார் நாகேந்திரன் பிடிபட்ட பணம் 4 கோடி ரூபா யார் பணம்?
ம்,
பிஜேபி, சென்ட்ரல் பிஜேபி எவ்வளவு பணம் வந்து தமிழ்நாட்டுக்கு பம்ப் பண்ணுச்சுங்கிறத பிஜேபியில இருக்கவங்களே மனசாட்சியோட யோசிச்சு பார்த்தாலே போதும்.
ம்,
பெரிய அளவுக்கு பணம் புரட்டி இங்க அனுப்புனாங்க. நிர்மலா சீதாராமன் என்ன சொல்றாங்க, என்கிட்ட ரூபாயே கிடையாதுங்க, நான் ரொம்ப ஏழை, நான் தேர்தலில் எப்படி நிற்கனாங்க. அந்த ஏழைக்கு வந்து பிஜேபி, சென்ட்ரல் பிஜேபி ஹெல்ப் பண்ணி இங்க தேர்தலில் நிறுத்தி இருந்தா தோத்து போயிருப்பாங்க. அதனால முருகன் மாதிரி அந்த அவமானத்தை அடையாம தப்பிச்சுக்கிட்டாங்க. நிதி அமைச்சகத்தை ரொம்ப திறம்பட கையாண்டாங்க அப்படின்னு சொல்லி மீண்டும் நிதியமைச்சர் ஆக்கியிருக்காங்க. என்ன திறம்பட கையாண்டாங்கன்னு சுப்பிரமணிய சாமி போட்டு விளக்கு விளக்குன்னு விளக்குறாரு. என்ன நிர்மலா சீதாராமன் திறம்பட கையாண்டாங்க? எல்லாமே பின்னாடி தான். 83 ரூபாய் 84 ரூபாயாங்க இன்னைக்கு வேல்யூ, ருபி வேல்யூ டாலருக்கு. நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சரானதுல இருந்து எவ்வளவு நம்ம பண மதிப்பு சரிஞ்சிருக்குன்னு பாருங்க. எவ்வளவு தூரம் பொருளாதாரம் வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கிறோம், விலைவாசி எவ்வளவு உயர்ந்திருக்கு, வேலையில்லா திண்டாட்டம் எவ்வளவு உயர்ந்திருக்கு, என்ன நிதியமைச்சகத்துல என்ன பெருசா சாதிச்சுட்டாங்கிறது உண்மையிலேயே புரியல. அப்ப அதை தாண்டிய சிந்தனை எதுவா இருக்கும்? கம்யூனிட்டி சிந்தனை தான். மேட்டுக்குடியினருக்கு ஒரு வாய்ப்பு, அப்படிதான் நம்ம பார்க்கணும். முருகன் அவர்களுக்கு வந்து அப்படி பார்த்தா முருகன் அவர்களுக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன்லாம் கொடுத்துருக்கணும். அவங்க வந்து MOS இருந்தாங்க. இப்போ ஒரு இண்டிபெண்டன்ட் சார்ஜ் கொடுத்துருக்கலாமே, minister of state independent charge ஏன் கொடுக்கல?
ம்,
சரி, பிஜேபி எப்போதுமே வந்து நீங்க வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அது வந்து upper middle class, upper class கட்சி தான். நடுவுல சோசியல் இன்ஜினியரிங், மோடி வந்து ஒரு டீ வாலா சாய் வாலா, அவர் பாவம் ரொம்ப ஏழை, சின்ன குடும்பத்திலேருந்து வந்தாரு, இதெல்லாம் சொல்லி அனுதாபம் தேடி கொஞ்சம் ஓட்டு வங்கியை உருவாக்குனாங்க.
ம்,
அதெல்லாம் இப்போ உடச்செறிஞ்சிட்டாங்க. மோடியோட பழைய படிப்பு, அவரோட 2 மாடி கட்டட வீடு, அவர் கோட் சூட் போட்டிருந்த, சின்ன வயசுல கோட்டு போட்டுட்டு இருந்த படங்கள், இதெல்லாம் இப்ப இணையத்துல வந்து மோடி சொல்ற எல்லாமே வந்து உண்மைக்கு புறம்பானதெல்லாம் தெளிவா தெரிஞ்சு போச்சு இந்த தேர்தலில். பாரதிய ஜனதா கூட்டணிக்கும் எதிர்த்தரப்பு கூட்டணிக்கு இடையில ரொம்ப சிறிய வித்தியாசம் தாங்க.
ம்,
5% கீழே தான் நிறைய இடத்துல. கிட்டத்தட்ட ஒரு 140 தொகுதியில வெற்றியே வந்து கேள்விக்குறிதான்.
ம்,
1000 ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு 1000 ஓட்டு 1500 ஓட்டு டிஃபரன்ஸ்ல 10-12 தொகுதி டிசைட் ஆயிருக்கு.
ம்,
5000 ஓட்டு டிஃபரன்ஸ்ல வந்து சட்டமன்ற தொகுதிக்கு 5000 ஓட்டு டிஃபரன்ஸ்ல கிட்டத்தட்ட வந்து ஒரு 30-40 தொகுதி டிசைட் ஆயிருக்கு.
ஆ,
ஒரு 50 தொகுதியோட வெற்றியே ரொம்ப ரொம்ப சந்தேகத்துக்கிடமானது. இது குறித்த வழக்குகள் வரும்.
ம்.
ஆனா இந்தியால வந்து எலெக்ஷன் பெட்டிஷன் போட்டு அது எந்த காலத்துல அந்த வழக்கு முடிவுக்கு வரப்போகுது? அப்ப 240 தொகுதி வெற்றி பெற்றதே உண்மையிலே அதுவே கேள்விக்குரியதுதான் பிஜேபியோட வெற்றி.
நம்ம சிஸ்டம் கேட்க முடியல, அவ்வளவுதான்.
பாஜக ஒரு மேட்டுக்குடி மனப்பான்மையோட தான் இயங்கும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? அது திராவிட பாரம்பரியத்துல வந்து தமிழிசைக்கு ஏன் புரியல?
அவங்களுக்கு வேற வழி இல்லை இல்லைங்க. அவங்க வந்து அரசியலுக்குள்ள வரணும்னு நினைக்கிறாங்க. அப்ப வந்து அவங்களுக்கு அப்போ ஆரம்ப கால சந்தர்ப்பம் கொடுத்தது பிஜேபி. நான் 2009 அவங்க பார்க்கும்போதே அவங்க வந்து பொதுச் செயலாளராக இருந்தாங்க. அதுக்கு பிறகு வைஸ் பிரசிடென்ட். அப்படிங்கும்போது வேற வழி, காங்கிரஸ் கட்சி கோஷ்டி பூசலுக்கு பெயர் பெற்றது. ஒருத்தன் வேஷ்டியை ஒருத்தன் இழுத்து கிழிப்பாங்க, அங்க சர்வே பண்ண முடியாது. குமரி அனந்தனுக்கே என்ன பெரிய வாய்ப்பு கொடுத்துட்டாங்க. 96ல வந்து அவங்க காங்கிரஸ் கட்சியோட மாநில தலைவராக இருந்தாரு. அவர் எப்போ தோக்க போற நேரத்துல மாநில தலைவர். அதிமுக கூட்டணி பெரிய அளவுக்கு வெறுப்பை கிரியேட் பண்ணி வச்சிருந்த அதிமுக ஆளுங்கட்சி ஜெயலலிதா அவர்களே தோற்று போனாங்க. அதுல குமரி அனந்தன் வந்து தலைவர். அந்த காலத்துல நாங்க போட்ட படம் குமரி அனந்தன் பேசிட்டு இருப்பாரு, எதுக்கு ஒத்தாள் கூட இருக்க மாட்டான். அந்த படங்கள்லாம் நிறைய போட்டிருக்கோங்க 96ல. எனக்கே ரொம்ப வருத்தமா இருக்கும், எவ்வளவு பெரிய பேச்சாளர் அவரு, நம்ம காலேஜுக்கெல்லாம் எவ்வளவு தூரம் விழுந்து விழுந்து அவரை கூப்பிட்டு வந்திருக்கோம், இன்னைக்கு பேசுறாரு பாவம் எம்டி தடலா இருக்கேன்னு நினைப்பேன். எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, காங்கிரஸ் கட்சி எப்போதுமே வந்து சரியா பயன்படுத்திக்காதுங்க. அது காங்கிரஸ் கட்சியோட குறைபாடு. பிஜேபியோட ஒரு நல்ல பாயிண்ட் என்னன்னா, தேர்தலுக்கு அவங்க மிஷினரியை தயார் பண்ணி வச்சிருப்பாங்க. பக்காவா அவங்க தேர்தலை நோக்கியே டிராவல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க எப்போதுமே. அது அவங்களோட பிளஸ் பாயிண்ட். காங்கிரஸ் கட்சிக்கு அந்த பாயிண்ட் கிடையாது. செல்வ பெருந்தகை ஏதோ தனியா நிக்க போறாங்கிற மாதிரி சொல்றாரு. தனித்து நிற்போம் தன்மானம் காப்போம்னு சொன்னா டெபாசிட் இழக்க வேண்டியதுதான். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதுல வந்து
இல்ல, அது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதுன்னு இப்ப அறிக்கையில் சொல்லியிருக்காரு.
சொல்றாருங்க. ஆனா அன்னைக்கு அப்படித்தானே பேசினாரு. சரி, அது பல பேர் இப்படி பேசுறது தாங்க. தனியா நின்னா நம்ம பெருசா வந்துடும், ஒன்னும் வர முடியாது. இன்னும் சொல்ல போனா மூப்பனாரை முதல்வராக்குவோன்னு 89ல ராஜீவ்காந்தி 20 முறை வந்தாரு தமிழ்நாட்டுக்கு டூரு. ராஜீவ்காந்தி, சோனியா காந்தி, ராஜீவ்காந்தி ஜீப் ஓட்டிட்டு வருவாரு. அதிமுக பிளவுபட்டு இருந்தது. ஜே ஜா. அப்ப மூப்பனாரை முதல்வராக்குவோங்கிற கோஷத்துக்கு 26 எம்எல்ஏ சீட்டு கிடைச்சது. அதுவே பெரிய வெற்றி நான் நினைச்சேன். ஏன்னா மூப்பனார் அவர்களே 1500 ஓட்டுல என்னமோ தாங்க ஜெயிச்சாரு அப்போ சட்டமன்ற தொகுதியில. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, தமிழ்நாடு பாலிடிக்ஸ் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வெவ்வேறு பாலிடிக்ஸுங்க. Tamil Nadu politics different, Andhra politics different. மாநில அரசியலுக்கு ஏற்றவாறு அரசியல் பண்ணா தேசிய கட்சிகள் வரலாம். 67 வரைக்கும் தேசிய கட்சி தானே இங்க ஆட்சியில் இருந்தது, காங்கிரஸ் தானே இருந்துச்சு. எவ்வளவு எங்க காலத்துல எல்லாம் நாங்க கிராமங்கள்ல காங்கிரஸ் வந்து பெரிய அளவுக்கு இருக்குங்க. முதல் முதல்ல சாத்தான்குளம் தொகுதியில நான் ஸ்கூல் டேஸ்ல சீபா ஆயத்தனார் தான் அந்த முதல் வெற்றி, காங்கிரஸுக்கு எதிரான வெற்றி. அது அவரோட கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. இப்ப சீமான் வச்சிருக்கிற பெயர் வந்து அவரோட கட்சிங்க. தினத்தந்தி அவர் அப்ப தினத்தந்தி குரூப் வந்துருச்சு, பெரிய அளவுக்கு சக்சஸ்ஃபுல் பத்திரிகை அது. சேவல் சின்னத்துல நின்னாரு. காங்கிரஸ் வந்து ரெட்டைக்காளை, கந்தசாமின்னு வேட்பாளர், தோத்து போனார். பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. அவ்வளவு பெரிய காங்கிரஸ் ஆதிக்கம் நிறைந்த ஒரு தொகுதியில சீபா வந்து ஜெயிச்சிட்டாரு அப்படிங்கிறதுல பெரிய இமேஜ் அவருக்கு. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, இங்க காங்கிரஸ் எதிர்ப்பு 62ல இருந்தே வந்துருச்சு. 62 வந்து திமுக 50 தொகுதி ஜெயிச்சது.
அப்ப தேசிய கட்சிகளுக்கு இங்க எதிர்ப்பு இருக்குங்க. தேசிய கட்சிகள் மாநில கட்சி அங்கம் வைக்கிற கூட்டணியில இடம் பெறலாம். ஃபார்முலா என்ன அப்படின்னா, சட்டமன்ற தொகுதி என்று வரும்போது தேசிய கட்சி ஆட்சிக்கு கூட்டணி ஆட்சிக்கு பங்கு பெற மாதிரி தரமாட்டாங்க, தந்தா தோத்து போயிடும் என்பதே உதாரணம். ஸோ மத்தியில ஆட்சி கூட்டாட்சி, மாநில கட்சிகள் பங்கு பெறுகிற கூட்டாட்சி. பிஜேபி தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த நிலைமைக்கு போயிருச்சு. இன்னைக்கு அதானே நடந்திருக்கு. அண்ணாவோட கூட்டணி கொள்கை தானே அது. மத்தியில வந்து பிஜேபி மற்றும் மாநில கட்சிகள் தயவு தானே.
ஆமா.
அதைத்தான் நம்ம விரும்புறோம் உண்மையிலேயே. பிஜேபி என்கிற கட்சி சித்தாந்தம் அதை தாண்டி யோசிச்சு பாருங்க, மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. அந்த கொள்கை வெற்றி அடைஞ்சிருக்கா இல்லையா? வெற்றி அடைஞ்சிருக்கு. அப்படின்னா தமிழ்நாடு எப்படி இருக்கணும்? சட்டமன்ற தேர்தல்னு வரும்போது நீங்க மாநில கட்சிகள் என்னவோ அதுக்கு வந்து நீங்க அதிகமான முக்கியத்துவம் ஆட்டோமேட்டிக்கா கிடைச்சிரும். ஸோ 200 தொகுதியில் வெற்றி, தமிழிசை அமித்ஷா பகிரங்க மோதல், அண்ணாமலை மீதான விமர்சனங்கள் எல்லாமே ஒரே புள்ளியில இணையுது.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.